சிறந்த எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர் என எத்துறை என்றாலும் தன் திறமையினால் தடம் பதித்து சாதித்து கொண்டிருக்கும் எஸ்போவிற்கு மிகவும் பிடித்தமான பேராசிரியர் ரவிக்குமார் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நான் பெரிதும் மதிக்கின்ற மூத்த எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுக்கும், நான் எப்பொழுதும் அண்ணன் என்று அன்போடு அழைக்கும் பாரதி கிருஷ்ணகுமார் அண்ணனுக்கும், அஜயன் பாலா சார், என் மனம் கவர்ந்த கவிஞர் வெயில் அவர்களுக்கும், நடசிவகுமார், சல்மா செல்வகுமார், அப்புறம் விஸ்வம் சார், அனைவருக்கும் பெயர் சொல்லி ஒவ்வொருவரையும் அழைக்கலாம், ஆனால் அதற்கான நேரம் இல்லை. சில முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக நான் இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கின்றேன். எஸ்போவுடனான என்னுடைய அறிமுகம் பாடலாசிரியரும் கவிஞருமான யுகபாரதியால் ஏற்படுத்தப்பட்டது. வரலாற்றில் வாழ்தல் என்கின்ற அந்த மிக முக்கியமான நூலை, அந்த நூலை குறித்து ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். தீராநதி இதழில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது கோவை ஞானியிடம். தற்பொழுது எழுதி கொண்டிருக்கின்ற தமிழ் எழுத்தாளர்களில் நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று ஒரு விதி இருந்தால் நீங்கள் யாரை பரிந்துரை செய்வீர்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அது கொடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். கோவை ஞானி சொன்ன பெயர் எஸ். பொன்னுத்துரை. வரலாற்றில் வாழ்தல் என்கின்ற அந்த சுயசரிதை நூலுக்காக அவருக்கு நோபல் பரிசு தரலாம் என்று தீராநதி இதழில் அவர் பதிவு செய்தார். இதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அது மிக முக்கியமான ஒரு நூல். அது 5 கண்டங்களில் வாழ்ந்து தமிழ் சமுதாய வரலாற்றையும் தமிழ் இலக்கிய வரலாற்றையும் அவருடைய வரலாற்றையும் இணைத்து எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த நூல் நிறைவு அடையும் தருணத்தில் நான் எஸ்போவிடம் சேர்ந்தேன். அதற்கு பிறகு ஏறத்தாழ 10 ஆண்டுகள் அநேகமாக எல்லா நாட்களிலும், இது எனக்கு தெரிந்து இந்த மேடையில் வேறு யாருக்கும் கிடைத்திராத வாய்ப்பு என்று நான் கருதுகின்றேன். ஏறத்தாழ எல்லா நாள்களிலும் அந்த கோடம்பாக்கத்தில் அந்த மேம்பாலத்திற்கு கீழே இருக்கின்ற அந்த மித்ரா அலுவலகத்திற்கு நான் எல்லா நாட்களிலும் செல்வேன். சொல்லப்போனால் நான் வரவில்லை என்றால் அவர் கோபித்துக் கொள்வார். ஆனால் முதல் சந்திப்பு கசப்பாக அமைந்தது. யுகபாரதி என்னை இவர் ஒரு தமிழ் பேராசிரியர் என்று அறிமுகப்படுத்திவிட்டார். எஸ்போவிற்கு தமிழ் பேராசிரியர்களை பிடிக்காது.
அதற்கு பிறகுதான் அதனுடைய காரணம்லாம் அறிந்தேன். ஒரு 2 நாட்களுக்கு அவர் பேசவில்லை. பிறகு அவருடைய மனத்தை மாற்றுவதற்கு தமிழ் பேராசிரியராக இருந்தாலும் கூட நானும் நவீன இலக்கியங்களை எல்லாம் படிப்பேன் அப்படின்னு அவருக்கு நிரூபித்த பிறகுதான் ஒரு வழியாக அதற்கு பிறகு ஏற்றுக்கொண்டார். ஆனால் எவ்வாறு பிரபஞ்சன் அவர்களிடத்தில் ஒரு தீராத சண்டை இருந்ததோ அதே போன்ற சண்டை கைலாசபதி சிவத்தம்பி விஷயத்தில் எனக்கும் அவருக்கும் இருந்தது. நான் எப்பொழுதும் கைலாசபதி அவர்களையும் சிவத்தம்பி அவர்களையும் விட்டு கொடுத்ததில்லை. ஆனால் ஈழத்தில் என்ன நடந்தது, 30 ஆண்டுகளுக்கு பின்னால் என்ன நடந்தது என்பதையெல்லாம் வரலாற்றில் வாழ்தலிலும் அவர் நிறைய பதிவு செய்திருக்கின்றார். என்னிடத்திலும் நிறைய சொல்லி இருக்கின்றார். கொஞ்சம் வித்தியாசமான சில நிகழ்வுகளை சொல்லிவிட்டு அவருடைய படைப்புகள் ஒன்று இரண்டையும் சொல்லலாம் என்று இருக்கின்றேன். ரொம்ப வித்தியாசமான மனிதர் எஸ்போ. ஒரு முறை அவருடைய பிறந்த நாள், அப்போ எனக்கு வேலை இல்லை, பேராசிரியராக இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் பின்னாடி தான் கிடச்சிது. வேலை இல்லாத தருணத்தில் ஒரு பிறந்த நாள் அன்று ஒரு வேட்டியையும் சட்டையையும் அவரே வாங்கி வைத்து கொண்டார். அவரே வாங்கி வைத்து கொண்டு அவர் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். இதை நான் அவருக்கு கொடுத்ததாக நீ வீட்டில் சொல்ல வேண்டும். ஏன் ஐயா அப்படின்ன. உனக்கு பெண்களை பற்றி தெரியாது, பெண்கள் வீட்டில் எதையாவது எதிர்பார்ப்பார்கள், என்கிட்ட காசு கிடையாது அப்போது. ஆனால் அவரே ஒரு துணியை வாங்கி கொண்டு அதை நான் கொடுத்ததாக ஒரு பொய் சொல்லி அவருடைய வீட்டிற்கும் எனக்கும் ஒரு உறவை பலப்படுத்த வேண்டும் என்று நினைத்த ஒரு மாமனிதராக நான் பார்க்கின்றேன். இன்னொரு தருணத்தில் புதுக்கல்லூரியில் அவரிடம் கோபித்து கொண்டு நான் பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனக்காக கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவர் காத்திருந்து என்னடா கோபம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து போன அந்த பண்பை என்னால் எப்பொழுதுமே மறக்க முடியாது. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப பதிவு செய்யணும். எஸ்போவை பாரதியுடனும் புதுமை பித்தனுடனும் ஒப்பிடலாமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இப்பொழுது நான் சொல்லுகின்றேன், சொல் புதிது, சுவை புதிது, பொருள் புதிது என்று எவ்வாறு பாரதி கருதினானோ அதே போல இன்னொரு பாரதி இந்த எஸ்போ என்று நான் சொல்லவில்லை, நேற்று மறைந்த இன்குலாப் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். நண்பர்களே, எனக்கு தெரிந்து இன்குலாப் சிறுகதைகளை குறித்தும் நாவல்களை குறித்தும் ஒரு பெரிய கட்டுரையை, அதுவும் 30 பக்க அளவிற்கு கட்டுரையை எழுதினார் என்றால் எனக்கு தெரிந்து அது எஸ்போவுடையது மட்டுமாகத்தான் இருக்கும். அது இந்த புத்தகத்தில் பதிவாகி இருக்கின்றது. எஸ்போ ஒரு பன்முக பார்வை என்கின்ற இந்த நூலில் இன்குலாப் எழுதிய மிகப்பெரிய கட்டுரையை நீங்கள் அனைவருமே வாசிக்க வேண்டும். ஆனால் உள்ளெல்லாம் நான் போக முடியாது, அதற்கான நேரமும் இல்லை. ஒரு 2 கதைகளை மட்டும் எவ்வாறு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் பசி என்ற கதையை நானும் எடுத்துக்கொண்டு வந்தேன். இன்னொரு 2 கதையை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து விடுவேன். பிரபஞ்சன் சார் கூடவும் எஸ்போ கூடவும் ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதையும் நான் பதிவு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் பின்னாடி. அந்த கதை ரொம்ப முக்கியமான கதை, நான் சுருக்கமாக சொல்கிறேன். ராஜகிரகம் என்று ஆரம்பிக்கின்றது. ராஜகிரகத்தில் இது 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் ஒரு ஆடு வெட்டப்படுவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது புத்தர் அங்கே செல்கின்றார். சென்று புத்தர் சொல்கின்றார், இந்த ஆட்டை வெட்டுவதற்கு பதிலாக நான் என்னை வேண்டுமானால் வெட்டி கொள்ளுங்கள், நான் என்னை பலி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இந்த கதையுடைய பெயர் பலிபீடம் என்பது எஸ்போ எழுதிய மிக முக்கியமான கதைகளுள் ஒன்று. புத்தர் அவ்வாறு சொன்னவுடன் அவருடைய அன்பை பாராட்டி அந்த அன்பை ஏற்றுக்கொண்டு அந்த ஆட்டை அப்பொழுது விடுவித்து விடுகின்றார்கள். காட்சி மாறுகின்றது. அனுராதபுரம் என்கின்ற இடம், விசாக பௌர்ணமி, புத்தரை எல்லோரும் வழிபடுகின்ற காட்சி ஒரு 3 பத்திகளில் எழுதுகின்றார். கடைசியாக கதை இவ்வாறு முடிகின்றது. ஒரு சிறைச்சாலை, அந்த சிறைச்சாலையில் ஒரு பௌத்த பிக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொல்கின்றார், அந்த குட்டிமணியுடைய அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தன்னுடைய கண்களால் ஈழத்தை பார்க்க விரும்பினானே, அவனுடைய கண்களை தோண்டி எடுத்து மிதித்து அவனை அழியுங்கள் என்று பௌத்த பிக்கு சொல்லுவதாக அந்த கதை நிறைவுறும்.
இரண்டு காட்சிகளை இணைத்து பலிபீடம் என்கின்ற கதையில் எவ்வாறு பௌத்த மதம் தோன்றியது, ஆனால் சிங்களத்தில் எவ்வாறு தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற ஒரு பதிவை எஸ்போ மிக அழகாக இந்த கதையில், ஒரு 2 பக்க கதைதான், இன்குலாப் அவருடைய கட்டுரையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். என்னவென்றால், அது எனக்கும் உடன்பாடான ஒரு விஷயம், எந்த ஒரு எழுத்தாளரையும் முழுவதுமாக படிக்காமல் அவர் மீது எந்த முத்திரையையும் குத்தாதீர்கள். இந்த வரி இருக்குது இன்குலாபுடைய அந்த கட்டுரையில். எஸ்போவை முழுவதுமாக படிக்காமல் அவர் காமரசம் ததும்புகின்ற சில கதைகளை எழுதிவிட்டதாக ஒரு 30 ஆண்டுகளாக ஒரு பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அது இன்குலாப் தீ என்கின்ற அந்த நாவல் அவருக்கும் அதிர்ச்சிகரமாகத்தான் இருந்தது. ஆனால் எஸ்போவை அவர் இன்குலாப் எவ்வாறு பார்க்கிறார் என்றால், ஒரு நேர்மையான ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறார். எஸ்போவுடைய பார்வை பெண்களை பொறுத்தவரையில் எஸ்போவுடைய பார்வை ஒரு ஆணாதிக்க பார்வையாக இருப்பதற்கு சில வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்தாலும் கூட, நான் இந்த அரங்கத்தில் எஸ்போ எழுதிய மிக முக்கியமான ஒரு கதையை உங்கள் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மித்தி என்கின்ற அந்த மித்ரா அப்படின்றவர் யாருன்னு கூட இங்கே தெரியாமல் இருக்கலாம் சில பேருக்கு. அந்த மித்ரா என்பவர் கடல் போரில் ஈழத்தில் அவரும் ஒரு விடுதலை புலி, கடல் போரில் தன்னை பலி கொடுத்தவர். தன்னை பலி கொடுத்த பிறகுதான் எஸ்போவிற்கே தன்னுடைய மகன் மித்ரா ஒரு விடுதலை புலி என்கின்ற அந்த தகவலே தெரியும். அவரை பற்றி ஒரு அற்புதமான கதையை நானும் தமிழச்சியும் சேர்ந்து ஒரு நல்ல தொகுப்பு ஒன்றை கொண்டு வந்தோம், உறவுகள் என்கின்ற ஒரு தொகுப்பு. அதில் இந்த கதையை ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு பாசத்தை நீங்கள் உலக இலக்கியங்களில் தேடினால் கூட இவ்வளவு ஒரு சிறப்பான கதை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் உறுதியாக சொல்லுகின்றேன். அதில் ஒரு சில பகுதிகள் மட்டும், ஒரு பெரிய கதை அது, ஒரு 50 பக்கத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மித்தி என்கின்ற இந்த சொல்லால் தான் நான் உன்னை பதிவு செய்தேன் என்று தொடங்குகிறது. நீ மித்ரா என்று நீ திருத்தம் போட்டாய், ஆனால் எனக்கு நீ மித்தி தானடா அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த கதை. அதில் ஒரு வரி ரொம்ப முக்கியமான ஒரு வரி.
எனக்கு நீ மகன் இல்லையடா, நான் தான் உனக்கு மகனடா அப்படின்ற மாதிரி ஒரு வரி வரும். எத்தகைய பேர் உணர்வு இது என்று விமர்சகர் கோவை ஞானி கொண்டாடுகின்றார். இந்த கதையில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்கிறேன். எஸ்போ மித்திக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நீ உன்னுடைய அண்ணனுடைய காதலி வேணியுடன் பழகுவது எனக்கு பிடிக்கவில்லை, வேணியுடன் நீ பழகக்கூடாது என்பது போல அமைந்த ஒரு கடிதம். தன்னுடைய தந்தை எஸ்போவிற்கு மித்தி சொல்லுகின்ற ஒரு பதில், ரொம்ப முக்கியமான ஒரு பதில். ஆனால் படிக்க வேண்டாம், நான் அப்படியே சொல்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. அவன் எழுதுகின்றான், வேணி அண்ணனுடைய காதலியாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய தோழியாக இருக்கக்கூடாது என்கின்ற அவசியமில்லை. ஒரு ஆணும் ஆணும் தான் நட்பாக இருப்பார்கள் என்று நீங்கள் கருதக்கூடாது. ஆணும் பெண்ணும் கூட காதலை தாண்டி காமத்தை தாண்டி ஒரு தூய நட்பை பேண முடியும் என்று நான் உண்மையாகவே கருதுகின்றேன் என்று அந்த மித்ரா என்கின்ற மித்தி அவருக்கு ஒரு பதில் எழுதுவார். இந்த கதையில் ஏராளமான விஷயங்கள். ஆனால் ரொம்ப எஸ்போ ஒரு பெண்களை எவ்வாறு மதித்திருக்கின்றார், தன்னையே கூட மித்ராவின் மூலமாக தன்னை எவ்வாறு புதுப்பித்து கொண்டார் என்பதற்கான பதிவுதான் இந்த ஆண்மை என்ற தொகுப்பில் இடம்பெற்ற ஒரு கதை. இந்த மாதிரி ஏராளமான கதைகளை சொல்லிக்கொண்டு போகலாம். நான் சாதாரணமாக பாரதியுடனும், பாரதி எப்படிப்பட்ட ஆளுமை என்பது பாரதி கிருஷ்ணகுமார் இங்கே வைத்துக்கொண்டு நான் சொல்லுகின்றேன், எப்படிப்பட்ட ஆளுமை என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆனால் எதற்காக எஸ்போவை நான் ஒப்பிட்டேன் என்றால், பாரதியுடன் ஒப்பிட்டேன் என்றால், எதை செய்தாலும் நீங்கள் எஸ்போவை நான் கடைசியாக அப்படி தான் நான் பார்க்குறேன், எதை செய்தாலும் அதை புதிதாக செய்ய வேண்டும். ஒரு கதையைப் போல இன்னொரு கதையை, ஒரு மொழிநடையை பின்பற்றிய ஒரு படைப்பில் பின்பற்றிய ஒரு மொழிநடையை இன்னொரு படைப்பில் எஸ்போ பெரும்பாலும் பின்பற்றுவது இல்லை. அது ரொம்ப முக்கியம். அதில் சடங்கு என்கின்ற அந்த நாவலை பற்றி ரொம்ப அற்புதமான பதிவு ஜெயமோகனுடைய ஒரு கட்டுரை, ரொம்ப அற்புதமான பதிவு. அதை படித்துவிட்ட பிறகு நான் எஸ்போவிடம் சொன்னேன், Jeya Mohan உங்களுடைய தீ சடங்கை படித்திருக்கின்றார், அதற்கு பிறகு நீங்கள் எழுதிய எந்த ஒரு படைப்பையுமே படித்ததாக எனக்கு தெரியவில்லை என்று நான் சொன்னேன். அவருடைய நனவிடை தோய்தல் என்கின்ற அந்த படைப்பாகட்டும், அது ஒரு பண்பாட்டு பதிவு.
ஈழத்தில் எல்லா பண்பாடும் மாறி இருக்கலாம், ஆனால் நனவிடை தோய்தல் என்கின்ற அந்த நூல் இருக்கின்ற வரைக்கும் அந்த யாழ்ப்பாண கலாச்சாரம் அது அப்படியே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது எப்பொழுதுமே அழியாமல் இருக்கும் என்று நான் உண்மையாகவே நம்புகின்றேன். அது மட்டுமல்ல, 80 வயதிலும் கூட நான் நிறைய பேசலாங்க, நிறைய பேசலாம், எக்கச்சக்கமான செய்திகள் இருக்கின்றன. 80 வயதிலும் கூட மொழிபெயர்ப்பில் பிற மொழி படைப்புகளை தமிழில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் பாடுபட்டார். ரொம்ப ஒரு பிரபஞ்சன் சொன்னது முற்றிலும் உண்மை. அந்த செருக்கு சுந்தர ராமசாமி ஓய்ந்து விட்டார் இல்லையாடா கேட்பார், என்ன இந்த வயதில் யாராவது என்ன மாதிரி எழுதுவாங்களா அப்படின்னு திருப்பி திருப்பி தன்னையே வியந்து கொள்ளுவார். நான் சொன்னேன், எப்போ தான் அவருக்கு இன்னொரு கூட ஒரு 5 நாவல்களை மொழிபெயர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை இருந்தது. ஆனால் உடல் நலம் இடம் கொடுக்கவில்லை. கடைசி காலத்தில் கூட அவருடைய கடைசி காலத்தில், அது என்னால் மறக்கவே முடியாது, ஒரு ஆகஸ்ட் மாதம் என்னை அழைத்து ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். புதுவையில் நான் இருக்கின்றேன், ஒரு முறை உன்னை பார்க்க வேண்டும் போல இருக்குது அப்படின்னாரு. நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இல்லை அவர் ஏதோ நெருங்கி விட்டதோ அப்படின்னு. அங்கே போய் பார்க்குறேன், அப்படியே பழைய எஸ்போவாக இல்லை. ஆனால் புதிதாக எழுத வருகின்ற எல்லா படைப்பாளர்களையும் அவர் ஆதரித்தார், அவர்களை கொண்டாடினார். மனுஷி பாரதி வரைக்கும் அவர் சொல்லுவார், Manushi Bharathi is my best friend அப்படின்வார். என்னுடைய மாணவி, அந்த மாணவியை நான் அறிமுகப்படுத்தினேன் எஸ்போ கிட்ட, ஆனால் அதற்கு பிறகு she is my best friend அப்படின்வார். பிரபஞ்சன் பற்றி ஒரு செய்தி இருக்கின்றது. பிரபஞ்சன் சொன்னார் இல்லைங்களா, எனக்கு யார் எனக்கு காசு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். பிரபஞ்சனை பற்றி அவர் இந்த சிங்கப்பூர் கதையெல்லாம் நிறைய தடவை சொல்லியிருக்கிறாரு. ஒரு தீபாவளி நேரம் பிரபஞ்சன் எதையும் கேட்கவில்லை. ஆனால் அந்த சூழலில் அவருடைய வறுமையை நான் அறிவேன். பிரபஞ்சனுடைய வறுமையை அந்த சூழலில் நான் அறிவேன். பிரபஞ்சன் என்கிட்ட எதுவும் சொல்லலை. ஒரு கேஷுவல் டாக்கில் சாதாரணமாக பேசி கொண்டிருந்த பொழுது தீபாவளி நேரம் பிரபஞ்சனுக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படின்னு மட்டும் நான் சொன்னேன். உடனடியாக யோசிக்கவில்லை எஸ்போ உடனடியாக ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு நீயும் வா, ஒரு கணிசமான தொகை சும்மா கொடுக்கல, எங்கள் பதிப்பகத்தில் நீங்கள் ஒரு நல்ல படைப்பை தர வேண்டும், அதற்காக நீங்கள் இதை வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அந்த சண்டைலாம் வேற. ஆனால் ஒரு எழுத்தாளன் வறுமையோடு இருக்கக்கூடாது. அதுவும் பிரபஞ்சன் போன்ற தலை சிறந்த எழுத்தாளர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்க வேண்டும். பிரபஞ்சன் மீது அவ்வளவு மரியாதை எஸ்போவுக்கு இருந்தது. கருத்து வேறுபாடு என்பது வேறு, அவ்வளவு மரியாதை இருந்தது.
பிரபஞ்சன் மீது மட்டுமல்ல, நிறைய எழுத்தாளர்கள் மீது, அதே சமயத்தில் அரசியல் தலைவர்கள் மீது. அதை நான் இங்கே மேடையில் பதிவு செய்யக்கூடாது, பதிவு செய்ய முடியாது. வரலாற்றில் வாழ்தல் என்கின்ற நூலை எழுதிய பிறகு நான் கேட்டேன், என்னங்கய்யா IPKF பற்றி இப்படிப்பட்ட பதிவுகளை எல்லாம் எழுதியிருக்கின்றீர்களே அப்படின்னு கேட்டேன். இந்திய அமைதிப்படையை பற்றி இப்படியெல்லாம் எழுதினால் உங்களை யாராவது வந்து கைது செய்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? வரலாற்றில் வாழ்தலை வேற யாரும் படிக்க மாட்டாங்கடா, இந்த தமிழ் சூழலில் யாரும் படிக்க மாட்டாங்க, குறிப்பாக அதிகாரிகள் படிக்க மாட்டார்கள். அப்படியே வந்து என்னை கைது செய்தாலும் இந்த வயதில் என்னை என்ன செய்ய முடியும்? இதுதான் எஸ்போ. அந்த மூர்க்கம், அந்த செருக்கு, யாருக்கும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு செருக்கு, அதுதான் அந்த செருக்கு தான் அவருடைய ஞானம்தான் இன்குலாபையும் எஸ்போவையும் இணைத்தது. இன்குலாப் பதிவு செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருடம் எஸ்போவுடைய படைப்பை படித்து கொண்டிருப்பதாக பதிவு செய்திருக்கின்றார். அந்த குறிஞ்சி பாட்டு அப்படின்ற ஒரு நாடகம், அதை எப்படி எஸ்போவுடன் எப்படியெல்லாம் இன்குலாப் பேசினார் என்பது எனக்கு தெரியும். வெங்கட் சாமிநாதனுடன் எஸ்போவுக்கு இருந்த நட்பும் தெரியும், சர்ச்சையும் தெரியும். இந்திரா பார்த்தசாரதி, இன்னும் நிறைய பேர் சொல்ல மறந்த ஒரு செய்தியை நான் சொல்கிறேன், எல்லோரும் மறந்துடுவீங்க. ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்கிறேன். பதிப்பகத்தை பொறுத்த வரைக்கும் மித்ரா பதிப்பகம் என்னை எல்லாரும் சிறுகதை எழுத்தாளர்னு கொண்டாடுறாங்க. அவர் சொல்லுவார், சிறுகதை எழுத்தாளர்னு கொண்டாடுறாங்க, நாவலாசிரியர்னு கொண்டாடுறாங்க. ஆனால் நான் பதிப்பகத்தில் எந்த அளவுக்கெல்லாம் புதுமை செய்தேன் என்று தெரியுமா? இன்றைக்கி நீங்கள் கொண்டாடுறீங்களா முத்துலிங்கம் என்கின்ற ஒரு எழுத்தாளர் கனடாவில் இருக்கிறாரு. ஆனால் அந்த முத்துலிங்கம் அறியப்படாத பொழுது முத்துலிங்கத்துடைய கதைகளை போட்டவர் எஸ்போ. புலம்பெயர்ந்த எழுத்து என்ற ஒரு இலக்கிய வகைமை உருவாவதற்கு முன்னால் பணியும் பனையும் என்கின்ற ஒரு 39 எழுத்தாளர்களுடைய கதைகளை பதிப்பித்தவர் எஸ்போ. ஒரு பதிப்பாசிரியராக என்னை யாருமே கண்டுகொள்ளவில்லை என்கின்ற வருத்தம் எஸ்போவிற்கு கடைசி வரைக்கும் இருந்தது. அதனால் எஸ்போவை ஒரு சிறுகதை ஆசிரியராக பார்க்கின்றேன். முறுவல் என்கின்ற நாடகம், அந்த முறுவல் என்ற நாடகம் எழுதப்பட்ட பொழுது தமிழில் நவீன நாடகம் தோன்றவில்லை. அது எழுதப்பட்ட ஆண்டு 1971 தமிழில் அப்போ. ஆனால் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் 1978 ஒரு கருத்தரங்கத்திற்கு பிறகுதான் நவீன நாடகம் என்பது இங்கே அறிமுகமாகின்றது. ஆனால் முறுவல் என்கின்ற நாடகத்தை அங்கே சோதனை முயற்சியாக எழுதி பார்த்திருக்கின்றார் எஸ்போ. அதே போல் என்னுடைய நூல் ஒன்று, முன்னீடுகள் என்ற ஒரு நூல், 1961 முதல் இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன், 2008 வரைக்கும் இருக்கின்ற அவருடைய அனைத்து முன்னுரைகளையும் 496 பக்கத்திற்கு தொகுத்திருக்கின்றேன்.
அதை பற்றி எழுதியது பஞ்சாங்கம் ஒருத்தர் தான். ஏன் அதை தொகுத்தேன் அப்படின்னா, அந்த நூலை படித்தால்தான் உங்களுக்கு ஈழத்து இலக்கிய வரலாறு எவ்வாறு செயல்பட்டது என்பது தெரியும். வரலாற்றில் வாழ்தல் முழுமையாக படித்தால்தான் இங்கு இருக்கின்ற இந்த தமிழ் சூழலில், தமிழ் சமுதாயத்தில், தமிழ் இலக்கியத்தில் என்னவெல்லாம் நடைபெற்றது என்பது தெரியும். ஆனால் படிப்பதற்கு எஸ்போ கொஞ்சம் வித்தியாசமானவர்னு சொன்னேன். குமுதம் படிப்பார், அதே சமயத்தில் தாஸ்தாவஸ்கி படிப்பார், ஷேக்ஸ்பியர் பற்றி பேசுவார். அவருக்கு பிடித்த எழுத்தாளர் முதல்ல யாரை சொல்லுவார் அப்படின்னா, நான் கம்பன் அப்படின்னு நான். அவர் சொல்லுவார் பாரதி தான்டா. பல காரணங்களை வைத்திருந்தார். பாரதியை அவருக்கு பிடிக்கும், லாசாராவை பிடிக்கும். தன்னுடைய மகன் அனுராவிற்கு சுந்தர ராமசாமியை மனப்பாடமே செய்ய வைத்தார் அனுராவர். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே பதிவு செய்யணும், முக்கியமாக நினைவு கூறல் அப்படின்றதுனால. காலச்சுவடு ஒரு இலக்கிய விழாவை நடத்தியது, அது ஒரு பக்கம். அதற்கு பிறகு எஸ்போ 3 நாட்கள் அவருடைய சொந்த பணத்தை, அதாவது அனுராதா செலவு செய்தார், ஒரு 10 லட்சம் ரூபாய் இருக்கும். அந்த பணத்தை செலவு செய்து ஏறத்தாழ 24 நூல்களை வெளியிட்ட ஒரு அதிசயம். அதில் என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா? பத்திரிகையாளர்களுக்கு 100 ரூபாய் கூட கொடுப்பதற்கு அவர் சம்மதிக்கவில்லை. இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். முள்ளும் மலரும் என்கின்ற ஒரு நூல் ஸ்கிரிப்டு, அந்த ஸ்கிரிப்டை போட்ட பொழுது என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மகேந்திரனுடைய படம் அப்படின்றது தெரியும், அது புத்தகமாக போட்டார்கள். மகேந்திரன் நினைத்திருந்தால் ரஜினிகாந்தை வரவழைத்திருக்கலாம். ஆனால் ரஜினிகாந்த் வருவது, அவர் சூப்பர் ஸ்டார், அதெல்லாம் வேறு விஷயம். ரஜினிகாந்த் வருவது எஸ்போவிற்கு சம்மதம் இல்லை. அப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டாம். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையான இலக்கியவாதி, உண்மையான கடைசி வரைக்கும் உண்மையாகவே தமிழ் என் ஊழியம், தமிழ் என் தவம், தமிழ் என் மோட்சம் என்றெல்லாம் பேசிவிட்டு செயலில் பின்வாங்கியவர் அல்ல எஸ்போ. இன்னைக்கு புதுசாக எழுத வந்தவங்களாம் எல்லாரையுமே பாருங்கள், யாராவது ஒரு நடிகர் இருந்தால், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏனென்றால் எல்லா எழுத்தாளர் மீதும் எனக்கும் ஒரு மரியாதை உண்டு. ஆனால் எஸ்போவை என்னால் இவங்க கூட என்னால் ஒப்பிட முடியவில்லை. ஏன்னால் எஸ்போவுடைய வாழ்க்கை, எஸ்போ தமிழை குறித்து என்ன கருதினார், வரலாற்றில் வாழ்தலில் தமிழ் சமூகம் குறித்து, தமிழ் இனம் குறித்து, தமிழின் எதிர்கால தலைமுறை குறித்து என்னவெல்லாம் எழுதியிருக்கிறார் என்பதையெல்லாம் நான் நிறைய பேசலாம். அதற்கெல்லாம் நேரமில்லை. எஸ்போவிடமிருந்து இளைய சமுதாயம், கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கின்றது. நிறையனா நீங்கள் படைப்பு ரீதியாகவே நான் சொல்கிறேன், அவருடைய டெக்னிக்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நான் முழுமையாக படித்திருக்கின்றேன். எஸ்போவிற்கு ஒரே ஒரு மகத்தான ஒரு விஷயத்தை தான் என்னால் செய்ய முடியவில்லை. தன்னுடைய இறுதி காலத்தில் என் கையை பிடித்து கொண்டு ஒரு 100 பக்கத்திற்காவது என்னை பற்றிய ஒரு நூலை எழுது என்று நான் அந்த வாக்குறுதியை நான் கொடுக்குறேன், உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதை எழுதுவேன் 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 என்று சொல்லி, ஆனால் இன்று வரை எழுத முடியாமல் இருப்பதற்கு காரணம், அவர் எப்பொழுதெல்லாம் நான் இந்த பசி நான் கொண்டு வந்தேன் இன்னைக்கு பேசணும் அப்படின்ட்டு, எப்பொழுதெல்லாம் எஸ்போவுடைய எழுத்துக்களுக்குள் பிரவேசிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் நான் என்னை தொலைத்து விடுகின்றேன். எப்படி எழுதுவது, எங்கே ஆரம்பிப்பது எஸ்போவை என்று தெரியாமல் முதல் வரியை எழுத ஆரம்பித்து விட்டால் ஒருவேளை ஒரு நல்ல நூலை நான் எழுதிவிடக்கூடும். இப்படி எஸ்போ ஒரு மகத்தான மனிதராக வாழ்ந்தார், மகத்தான படைப்பாளியாக வாழ்ந்தார். இறுதி வரைக்கும் ஒரு போராளியாக, எழுத்து போராளி என்று சொன்னால் எஸ்போ அவர்களை சொல்லலாம். அதற்கு சாட்சி வேறு யாரும் வேண்டாம். நாம் தமிழகம் முழுவதும் மதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய கவிஞர் இன்குலாபுடைய வார்த்தைகளில் நீங்கள் இன்குலாப் எஸ்போவை பற்றி என்ன பதிவு செய்திருக்கிறார் என்று பார்த்தால்தான் அதை உணர முடியும். இன்குலாப் மறைந்த இந்த தருணத்தில் இருவரையும் சேர்த்து நான் நினைத்து பார்க்கின்றேன். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையாக இந்த உரை அமைந்தால் அது எனக்கு மகிழ்ச்சி என்பதை சொல்லிக்கொண்டு, எஸ்போவை போன்ற எழுத்தாளர்கள் தமிழில் தோன்ற வேண்டும் என்கின்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.